Villupuram மாவட்டம் விக்கிரவாண்டி முதல் தஞ்சாவூர் வரை செல்லும் 165 கிலோமீட்டர் சாலையின் விரிவாக்கப் பணிகள் 7 ஆண்டுகளாகியும் நிறைவடையாததால் அந்த சாலையை பயன்படுத்தும் மக்களும் வாகன ஓட்டிகளும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இது தொடர்பான கள தகவல்களை செய்தியாளர் குணாநிதியிடம் கேட்கலாம். குணாநிதி, 7 ஆண்டுகளாக இந்த பணிகள் இன்னும் நிறைவடையாமல் இருப்பதற்கான காரணங்கள் என்ன? விவரங்கள்.
வணக்கம் ஜெனிஃபர். அதாவது தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது Villupuram மாவட்டம், அதாவது விக்கிரவாண்டியிலிருந்து கும்பகோணம் வரை 165 கிலோமீட்டர் சாலை தேசிய நெடுஞ்சாலை அமைப்பதற்காக கடந்த 2016ஆம் ஆண்டு 1200 கோடி ரூபாய் நிதி என்பது மத்திய அரசால் ஒதுக்கப்பட்டது. அதன் தொடர்ந்து 2017ஆம் ஆண்டு இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்து அதாவது விபத்தில்லா சாலையாக அமைக்கும் வகையில் கிட்டத்தட்ட 3517 கோடி ரூபாய் என்பது இந்த சாலை பணிக்காக ஒதுக்கப்பட்டது. 2017ஆம் ஆண்டு தொடங்கிய இந்த சாலை பணி என்பது தற்போது வரை கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. இதனால் பார்த்தீங்கன்னா குண்டும் குழியுமான சாலைகள் காரணமாக நாள்தோறும் விபத்துகள் என்பது ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு வந்து ஆளாகி வராங்க. தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியினர் வந்து கோரிக்கை விடுத்தும் பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் தற்போது இந்த சாலை அமைக்கும் பணிகள் என்பது அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மழைக்காலங்களில் இங்கு இதனுடைய பாதிப்பு என்பது கூடுதலாக இருக்கிறது. எந்த இடத்திலும் வந்து குண்டும் குழியுமான சாலைகள் காரணமாக விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்புகளும் வந்து தொடர்ந்து வந்து அதிகரித்து வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா பல இடங்கள்ல சாலை பணிகள் பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கிறதால வந்து ஒரு வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு வந்து ஆளாகி இருக்கிறாங்க. தற்போது நாம் வந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி பார்த்தீங்கன்னாக்கா ரயில்வே மேம்பாலம் அமைக்கும் பணி என்பது பாதியிலேயே நிறுத்தப்பட்டு தற்போது வாகனங்கள் பழையபடியே செல்லக்கூடிய நிலையை வந்து தற்போது நாம் வந்து நேரலையில வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் தினம்தோறும் வந்து மிகுந்த சிரமத்திற்கு வந்து ஆளாகிறாங்க. பல கிலோமீட்டர் தூரத்துக்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்று செல்லக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது. இது குறித்து பேசுவதற்காக நம்முடைய பகுதியை சேர்ந்தவர் வந்து இருக்காரு. நம்ம அவங்க கிட்ட கேட்போம். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சாலை பணிகள் வந்து எத்தனை ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டிருக்கு, இதனால என்ன வந்து சிரமங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு?
2017 துவங்கப்பட்ட இந்த சாலை 2020இல் முடிச்சிருக்கணும். ஆனால் இந்த 4 வருஷத்தில் முடிக்காதனால பல்வேறு காரணங்களால் இந்த சாலை கைவிடப்பட்டது. இது முடிக்காதனால ஏற்கனவே போடப்பட்ட அங்கே கோலியனூர் கூட்டுரோடு, பஞ்சமாதேவி, சின்னக்கல்லுப்பேட்டு உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கிற அமைக்கப்பட்ட மேம்பாலம் பாதியில் கைவிடப்பட்டதால், ஏற்கனவே போடப்பட்ட சாலைகள் பாதியில் விடப்பட்டதால் தற்போது குண்டும் குழியுமாகவும் மணல் பூத்து இருப்பதனாலும் வாகன ஓட்டிகளும் முக்கியமாக ஆம்புலன்ஸ்களும் செல்ல முடியாத பல்வேறு சிரமங்கள் இருக்குது. இந்த 7 ஆண்டுகளில் 4 வருஷத்தில் முடிக்க வேண்டிய பணிகள் 7 ஆண்டுகள் கிடப்பில் இருக்கிறதுனால பல்வேறு ஆக்சிடென்ட்கள் நடந்திருக்குது.
கேட்டிருப்பீங்க, தொடர்ச்சியாக இந்த பகுதியில் விபத்துகள் என்பது அதிகரிச்சிட்டு இருக்குது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த சாலை அமைக்காததன் காரணமாகவும் ஏற்கனவே அமைக்கப்பட்டு கைவிடப்பட்ட சாலைகளின் காரணமாகவும் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமத்திற்கு வந்து ஆளாகிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் பகுதிகளை வெளிச்சம் இல்லாத காரணங்களால பார்த்தீங்கன்னா விபத்துகள் வந்து தொடர்ந்து வந்து அதிகரிச்சிருக்கிறது. அதிகாரிகள் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த சாலையை அமைக்க வேண்டும் என்பது இப்பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி குணாநிதி.